தன்னுடைய மனோதினத்தால் மற்றவர்களை மயக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட july matha rasi palan அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரம்மாண்டமா இருக்க போகுதுங்க. சூப்பரா இருக்க போகுது. இது வரைக்கும் பட்ட எல்லா விதமான கஷ்டத்துல இருந்தும் வெளில வர போறீங்க. தனியாலா நிக்க போறீங்க. தனி ஒருவன் நினைத்து விட்டால்ன்ற மாதிரி பாட்டெல்லாம் பின்னாடி அப்படியே ஹம்பாக போகுது. அந்த அளவுக்கு ஒரு வைபா இருக்க போறீங்க. நிறைய ஆதரவு கிடைக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட ஆறு பன்னெண்டு இடங்கள்லாம் அப்படியே சூட்சமமா இயங்குது. அதெல்லாம் விட்டுறலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டா பலனுக்கு மட்டும் வந்தோம் அப்படின்னா இந்த தடவை மகர ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தோட உச்சத்துலதான் இருக்க போறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்க போகிறது. ரெண்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து வேற மாதிரி உங்களை இயக்க போறார். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, அது வெளிநாடாக இருந்தாலும் வெளி மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கிய ஒரு நகர்ச்சிக்குள் உங்களை அடியெடுத்து வைப்பதற்கான காலகட்டமாக இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படியே உட்காந்து சூரியன் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அப்படியே கடகத்துல வந்து உட்காந்து டைரக்டா பாப்பாருங்க. ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டி தன்மை கிடைக்க போகுது. இது வரைக்கும் இதுக்கு தானே நீ ஆசைப்பட்ட அப்படின்ற மாதிரி எதெல்லாம் கிடைக்கலன்னு தவிச்சிங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, ஒரு பெருமை கிடைக்க போகுது, பேர் கிடைக்க போகிறது. யாரும் வேணாம் எனக்கு நான் போதும் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு நிக்க போறீங்க. நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா அந்த வீடு அப்படின்ற இடத்துல மட்டும் ஒரு சின்ன சின்ன செலவு வரப்போகுது. செவ்வாயோட போர்ஷனை வச்சு பார்க்கும்போது இந்த வீடு கட்டி பாதிலே நின்றுச்சு, வீட்டுக்கு ஒரு செலவு பண்றேன், இல்லை வீடு சம்பந்தமா ஏதோ ஒண்ணு பண்றேன், ஆஹ் கொஞ்சம் மருத்துவ செலவு பண்றேன்றது மட்டும்தான் இந்த தடவை இருக்கக்கூடிய ஒரு மேஜர் இஷ்யூவா இருக்குமே தவிர மற்ற எல்லாம் சரியா போகுது. வேலை அப்படின்ற இடத்துல யாருக்கெல்லாம் கிடைக்காம தவிச்சிங்களோ எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் வேலையில் ஒரு தன்னிறைவு அடைய போகுது. போதும், ரொம்ப படுத்திட்டோம், அதனால இந்த புள்ளையை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சமே என்ன பண்ணுது, போனா போதுன்னு விட்டுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுக்கு பிளஸ் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு இயக்கத்தை கொடுக்க போகிறது. இயல்பாவே ராசிநாதன் மூன்றில் அமர்தல் அப்படின்றதே ஒரு சூப்பரான அமைப்பு தாங்க. வேற எது இருக்கோ இல்லையோ, மூணாம் இடம் சொல்லக்கூடிய தைரிய இட ஸ்தானத்துல போய் ராசிநாதன் அமர்தல்ன்றது பார்த்துக்கலாம் வா, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஏமாத்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு அசட்டு தைரியம், குருட்டு தைரியம் சொல்லுவாங்க. அது மாதிரி குருட்டு தைரியத்தையும் அசட்டு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து நீங்க மகர ராசியா இருந்தாலும் சரி, மகர லக்னமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு தைரியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு கடவுள். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம் இந்த ஜூலை மாதத்திலிருந்து இனிதே ஆரம்பம். இது வரைக்கும் மே மாசம் வந்துச்சு, ஜூன் மாசம் வந்துச்சு, எதுவுமே நடக்கல நடக்கலன்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எழுதி வச்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு நடந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது சிறு துளியா இருந்தாலுமே ஒரு நம்பிக்கை பிறக்க போகிறது. உங்களுக்கே உங்களுக்குன்னு நிறைய பேர் உதவி செய்ய வரப்போகிறார்கள். உங்களுக்கே உங்களுக்கு நீங்க எந்திரிச்சு நிக்க போறீங்க. இது வரைக்கும் யாராவது என்னை காப்பாற்ற மாட்டாங்களா, ஏதாவது ஒரு கை கிடைச்சிடாதா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்த நிலைமையெல்லாம் மாதிரி யாரு வேணாம் எனக்கு, நான் இருக்கேன் அவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஏறி இறங்க போறீங்க. இதுதாங்க மகரம். எப்பயுமே யாருக்கும் எதுக்கும் வளைஞ்சே கொடுக்க மாட்டாங்க. இறங்க வைக்கிறது தான். இறங்க வச்சுட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயத்தையும் முடிச்சு காட்டக்கூடிய முதலைத்தனமான அப்படி கடின உழைப்பு போடக்கூடிய ஆட்கள் யாருன்னா மகரம் தான்.
இந்த தடவை அப்படி தள்ளி விட்டு பிரபஞ்சம் உங்களை வேடிக்கை பார்க்க போறது. நிறைய தொழில் முனைவோராக போறீங்க. நிறைய பெண்கள் வந்து புதிய தொழில் தொடங்க போறீங்க. இது வரைக்கும் இருந்த தொய்வுனை எல்லாம் மாறி சந்தோஷம் வரப்போகுது. உங்களுக்கே உங்களுக்குன்னு டைம் கிடைக்க போகிறது. அடுத்தவங்களுக்காக போராடினாலாம் போதுங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க பார்த்துக்க போறீங்க. யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்படாம இருக்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரங்களுக்கான ஒரே நிம்மதி இது மட்டும்தான். இது வரைக்கும் அந்த கவலை, இந்த கவலை, புருஷன் கவலை, பொண்டாட்டி கவலை, லவ்வர் கவலை, விட்டு போன கவலை, காசு இல்லையேன்னு கவலை, பணம் இல்லையேன்னு கவலை, எடுத்த விஷயம் நடக்கலையேன்னு கவலை, பிள்ளைங்க கவலை, எல்லா கவலையும் போட்டு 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 குழப்பி குழப்பி அப்படியே ஒரு மாதிரி இந்த கோர் அப்படின்ற மாதிரி பிரச்சனைக்குள்ள போன மகர ராசிக்காரங்க அப்படியே வெளியில ஒவ்வொன்றா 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 வந்து எல்லாத்துலயும் ரிலீஃப் ஆக போறீங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லுவேன், என் மனசுக்கு பிடிச்ச magara rasi அப்படின்னு சொல்றதுன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பட்ட பாடு அப்படி. ஆனா ஒவ்வொருத்தவங்களுக்குரிய தசா புத்தி மேக்சிமம் நல்லா இருக்கிற போது ரொம்ப பெருசா அடி வாங்கல. ஆனா கொஞ்சம் இந்த குரு தசை சனி தசைலாம் நான் வச்சு செஞ்சுட்டாரு இந்த தடவை சனி. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ராகு கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கிடுவாருங்க. சனி கடைசியா கொடுத்தாலும் ஸ்ட்ராங்கா கொடுப்பாருங்க. லேட்டா வந்தா லேட்டஸ்டா வர்றவர் தான் சனி. ஸோ அவர் தான் உங்க ராசிநாதன் இருக்கும்போது இப்ப அப்படியே விட்டு உங்களை போயிட்டாருல, லேட்டஸ்டான விஷயத்தெல்லாம் உங்க கையில கொடுக்க போறாரு. நிறைய நல்லது நடக்க போகுது. அதே மாதிரி புதனுடைய போர்ஷனும் அங்க அப்படியே பார்க்கும்போது நிறைய டிராவல் பண்ண போறீங்க. எக்ஸ்பெஷலி வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட டிராவல் பண்ண போறீங்க. நிறைய கோவில்களுக்கு போக போறீங்க. ஆன்மீகத்துக்குள் இருக்க போறீங்க. ஆறாம் இடத்துல வந்து குரு அமர்ந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வை செய்ய போகிறார்னால நிறைய குடும்பத்துக்குள் குடும்பத்தை வலுப்படுத்துறதுக்கு, குடும்பத்துக்குள் பணம் கொண்டு வர்றதுக்கு, வீட்டுக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை இனிதே ஆரம்பம். வீட்டுல இருந்து ஒரு வேலை பார்க்கலாமா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிஸியாக போறீங்க. இதுல வீட்டுல இருந்து வேலை பார்க்குற வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டாம் இடத்துல ராகு வந்து உட்காந்துருக்காரு. அங்கிருந்து குருவோட பார்வை வேற. அந்த ஆறாம் இடம்ன்றதே வேலையை சொல்லக்கூடிய இடம். இப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா சுயதொழில சொல்லக்கூடிய இடம். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா வீட்டுல உட்கார்ந்துருக்கிற பெண்கள் கூட முதலாளி ஆகக்கூடிய அமைப்பு இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். அதுதான் இந்த தடவை வந்து ஒரு சூப்பரான பாயிண்ட். நல்லா இருக்கு மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பவர் அடிச்ச மாதிரி ஹாப்பியா இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கும் இதே சந்தோஷம் என் மீனாட்சி அவர்கள் நிறையாக கிடைக்கட்டும். ஸோ நீங்க படிக்கக்கூடிய மகர ராசி குழந்தைகளா இருந்தா அந்த தடவை டாப் மோஸ்ட் இருக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல மதிப்பெண் எடுக்க போறீங்க, நல்லா படிக்க போறீங்க. நிறைய வந்து விஷயங்கள் உங்களை நோக்கி வரப்போகிறது, நீங்கள் கண்கூடாக உணரப்போகிறீர்கள். ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களா இருந்தாலும் யாரெல்லாம் உங்களை விட்டு போனாங்களோ போயிட்டு போது புதிய உறவு உங்களை தேடி வரப்போகிறது. புதுசா வந்து யாராவது வந்து உங்களுக்கே உங்களுக்குன்னு வரப்போறாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு காதல் இனிக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கவலை மறக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. நம்புங்க, நிஜமா சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய வந்து மகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரிலாம் இருக்க போகுது. நிறைய ட்ரெஸ் வாங்குறது, நிறைய ட்ரெஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா சுக்கிரனுடைய பொசிஷன் நல்லா இருக்கு. ஏற்கனவே மேஷத்துல நான் உட்காந்துட்டு அப்படியே உங்களோட பத்தாம் வீட்டை பார்த்தாரு. இந்த தடவை அப்படியே சுக்கிரன் சுக்கிரனோட வீட்லயே உட்காந்துருக்காரு. ஐந்தாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலே போதும் இல்ல. இந்த அஞ்சாம் இடம் தாங்க காதல். அதுவும் சுக்கிரன்லாம் அந்த இடத்துல காதல தான் எடுக்கணும். பெண் தெய்வத்துடைய வழிபாடு, எஸ்பெஷலி இந்த பெண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜூன் பதினஞ்சு இருபது தேதிக்கு மேலேயே இந்த பெண் தெய்வத்தோட எனர்ஜி ஜூலை பதினஞ்சு வரைக்குமே அப்படியே எனக்கு நீடிக்குது. சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி டிரான்சிட் ஆகிற வரைக்குமே இந்த தலையில் பிறை சூடிய இந்த லலிதாம்பிகை மாதிரி, ராஜராஜேஸ்வரி மாதிரி அந்த தெய்வங்களுடைய ஒரு கடாட்சம், அந்த தெய்வங்களுடைய ஒரு வழிபாடு, காமாட்சியுடைய வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வைப்பு உங்களுக்கு கிரியேட் பண்ணக்கூடிய, கெட்ட நினைவுகளிலிருந்து கெட்ட சிந்தனையிலிருந்து வெளிவரக்கூடிய எல்லா அமைப்பையும் உங்களுக்கு கொடுத்து விடும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஓகே, ஸோ அந்த இந்த வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு கவலையெல்லாம் மறந்து புதிய உறவு, புதிய வாய்ப்புகள், புரி புதிய விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடப்பதற்கான முகாந்திரங்கள் தெரிய போகிறது. ஓகே, நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களா இருந்தால் மேல் சொன்ன பலன் அனைத்தும் உங்களுக்கு தான். போனவையெல்லாம் போகட்டும், வருபவையெல்லாம் வாரி கொண்டு வரக்கூடியவையாக இருக்கட்டும் அப்படிதான் சொல்லணும். நிறைய லக் சைன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நான் லக்கே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்த நிலைமையா மாறி லக்கி சாமினி அப்படின்னு நாலு பேர் சொல்ற மாதிரியான அமைப்பெல்லாம் கிரியேட் ஆக போகுது. முதல்ல நீங்களே உங்களுக்கு சொல்லிக்க போறீங்க, போதும் இப்படியே இருந்தா எப்படி, எந்திரிக்க வேணாமா அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வரப்போகிறது. பாத்தரலாமா அப்படின்ற மாதிரி கடலை கிழிச்சிட்டு போகக்கூடிய போட்டு மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய கனவுகளை நோக்கி பயணப்பட போகிறது. அதுவே சூப்பரா இருக்க போது மகர ராசிக்காரர்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு நாற்பது வயதை தாண்டிய ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் நிஜமாவே சொல்றேன், சூப்பரா இருக்க போறீங்க. மற்றவர்களுக்கு அது எப்படியோ தெரியாது, இந்த நாற்பது வயசை தாண்டிய மகர ராசிக்காரர்கள் சூப்பரா இருக்க போறீங்க. What ever உங்களுடைய தசாபுத்தியோட அமைப்பை வச்சு இந்த தடவை இருக்கக்கூடிய கோச்சார பிளானட் உங்களுக்கு மிகச்சிறிய சந்தோஷத்தையும் சௌபாகியத்தையும் பெயரையும் புகழையும் அந்தஸ்தையும் தொழில் முனைவையும் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பையும் தன்னிறைவையும் தனியா நின்று ஜெயிக்கணுன்ற வெறியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறது. ஓகே, நீங்க அறுபது வயசை தாண்டிய மகராசிக்காரர்களா இருந்தா நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த வீட்டு பிரச்சனை, வண்டி பிரச்சனை, இதெல்லாம் அதுக்குள்ள போட்டுக்க போறீங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செலவாக போகுது. இந்த வீட்டுக்கு செலவு பண்றது, திடீர்னு வீட்டுல கிராக் விழுந்துச்சு ஒரு சுண்ணாம்பு பூசுறது, இல்லை கட்டின வீடு அப்படியே பாதி நிற்கிது இன்னும் கொஞ்சம் வீட்டுக்கு காசு கொடுக்கறது, வீடு சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் பண செலவும், மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கொஞ்சம் பண செலவும் வருவதற்கான வாய்ப்பா இருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் பெருசா பயந்துக்க வேணாம். ஸோ இது மட்டும்தான் இந்த தடவை பலனாக மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஓகே, எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால், ஏற்கனவே சொன்ன மாதிரி காளியை பிடிச்சிக்கோங்க. அதுவும் வக்ரகாளியெல்லாம் வழிபாடு செய்ய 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 மகர ராசிக்காரங்க அப்படியே நிமிர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு, ஒரு கோணலா இருந்த வாழ்க்கையெல்லாம் அப்படி நேரா நிமிரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களை நோக்கி இனிதே மலரக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கு. ஸோ மகர ராசிக்காரர்கள் மகத்தான வாழ்வியல் நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிறக்க காத்திருக்கிறது.